Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு மூணு நாளாக வீடியோ எதுவும் போடலை, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் கடலூரில் இருக்கேன், கொஞ்சம் பிஸியாக இருக்கேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து நிறையா வீடியோஸ் போடுறேன். நிறையா காமெடி இருக்குது, சிந்திக்கக்கூடியதும் இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் கார் வாங்கி எங்களை எவ்வளோ டார்ச்சர் பண்ணனா, ஒய்ஃபை பக்கத்தில் வச்சுக்கிட்டு, அவனுடைய ஒய்ஃபை பக்கத்தில் வச்சுக்கிட்டு டார்ச்சர் ரொம்ப பண்ணனான், ஓவர் பில்டப் பண்ணனான். அவனையும் அவனுடைய ஒய்ஃபையும் நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து பிரித்தோம். ஒரு பிளான் பண்ணி பிரித்தோம். அது எப்படி பிரித்தோங்கிறத அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? அதனால் இப்போதைக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எந்த வீடியோவும் போட முடியாது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதே போல் எப்போவுமே எனக்கு சப்போர்ட் நீங்கள் பண்ணணும். நான் நிறைய விஷயங்கள் வச்சுருக்கேன், எல்லா வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், போடுறேன். எடிட் பண்ண டைம் இல்லை, கண்டிப்பாக நான் பண்ணுவேன். தயவுசெய்து எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள்னு சொல்லுவேன், ஜோக்காகவும் சொல்லுவேன். எடுத்துக்கங்க, ஃபாலோ பண்ணுங்கள், சிரிங்க, சந்தோஷமாக இருங்க, என்னையும் சந்தோஷப்படுத்துங்க. பாய், thank you.